பார்க்க போகிறோன்னா பாடி மெஷர்மெண்ட் வந்துட்டு எப்படி எடு பாடி மெஷர்மெண்ட்டில் இருக்கிற அளவை எப்படி வந்து கட்டிங் போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முப்பத்தி ஆறு அளவு முப்பத்தி ஆறு அளவில் நம்ம என்ன வந்து கட்டிங் போடலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஸ்லீவோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு. ஓகேங்களா? ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்னு சொன்னதுனால நாம் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லைன்னா ஒன் இன்ச்சு வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், சேர்த்து எடுத்துப்போம். நம்ம எடுத்துக்க போகிறது வந்துட்டு ரொம்ப ஹாஃப் இன்ச்சு மட்டும் சேர்த்து எடுக்கிறேன். இப்போ நாலரை ப்ளஸ் ஒன்று அஞ்சரை இன்ச். ஓகேங்களா? அஞ்சரை இன்ச்சில். ஹாய் சிஸ்டர், ஆல்வேஸ் வே அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. வாங்க வாங்க, வெள்ளையம்மாள் கரெக்டுங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து வந்துட்டேன். ஹாய், வாங்க வாங்க. ஆல்வேஸ் வெல் வெயிட்டிங்கு, எப்படா போடுவேன்னு பார்த்துருக்கீங்க. Very good. சரி, நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்துட்டு எப்படி வந்து கட்டிங் போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட்டு, பாடி மெஷர்மெண்ட்டில். ஓகேங்களா? இன்னும் யார் வருவாங்கன்னு தெரியல. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டிங்கன்னா வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சாப்பிட்டோம் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு. Good afternoon five seven zero K B, வாங்க. Wait waiting waiting always my students always waiting. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட் அளவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா எப்படி வந்து கட்டிங் போடுறது லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் சேர்த்து கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ஃபோர் இன்ச்சஸ் வச்சது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து கேட்டிருக்காங்க. அதனால் நாலரை ப்ளஸ் அதோட ஒரு இன்ச்சு லைனிங்க்குங்கிறதுனால நான் அஞ்சரை இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? ஸ்லீவோட ஹைட் வந்து அஞ்சரை. Yes ma'am, waiting. Yes yes, சாப்பிட்டேன்க்கா. நீங்கள்? ஆமாக்கா, வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே ஓகே ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி வந்து வச்சுருக்கேன். அதான் ஃபைவ் அண்ட் ஆஃப் அஞ்சரை இன்ச்சு. நல்லா கிளியராக தெரியுதா? எனக்கு இதில் நல்லா கிளியராக தெரியுது, உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள்.